அஸ்ஸலாமு அலைக்கும். பாசிப்பருப்பு சாம்பார். அது வெறும் பாசிப்பருப்பை மட்டும் வச்சு செய்யாமல் ஒரு கப் பாசிப்பருப்பு, ஒரு கப் துவரம் பருப்பு ரெண்டும் கலந்து சாம்பார் வச்சோம்னா அந்த பாசிப்பருப்பில் உள்ள வழுவழுப்பு தன்மை இல்லாமல் சாம்பார் நல்லாயிருக்கும். அது சாதத்துக்கும் சாப்பிட்டுக்கலாம். அதுக்கு முதல்ல வந்து பாசிப்பருப்பு ஒரு கப், துவரம் பருப்பு ஒரு கப், பூண்டு கொஞ்சம், ஜீரகம், மிளகு, வெங்காயம், சின்ன வெங்காயம், பெரிய வெங்காயம் எது வேணாலும் போட்டுக்கலாம். தக்காளி தக்காளி கொஞ்சம் கூடவே போட்டுக்கலாம். தக்காளி ஏன்னா நம்ம புளி ஊற்ற வேண்டியதில்லை. புளி ஊற்றாமல் இருக்கிறதுக்கு தக்காளி நல்லாயிருக்கும். மஞ்சத்தூள் ஒரு ஸ்பூனு, பெருங்காயம், அதுக்கு தகுந்த தண்ணி ஊற்றி கொஞ்சமாக மிளகா ஆயில் ஊற்றி, நல்லெண்ணெய் கடலெண்ணெய் ஏதாவது கொஞ்சமாக ஊற்றி அது அப்படியே அடுப்பில் வச்சு ரெண்டு விசில் விடணும். ரெண்டு விசில் விட்டு எடுத்தாவே போதும். பச்சை மிளகா ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்து ரெண்டு விசில் விட்டு எடுத்தீங்கன்னா நல்லா கரைஞ்சிரும். அதுக்கு மேலே வச்சாலும் நல்லா இருக்காது. பாசி பருப்பு கரைஞ்சிருக்கும், துவரம் பருப்பு முக்கால் பதமாக இருக்கும். ரெண்டும் கலந்து சாம்பார் செய்யும்போது நல்லாயிருக்கும் இந்த சாம்பார். ரெண்டு விசில் விட்டு எடுத்து இப்போ நல்லா பருப்பு கரைஞ்சிருச்சு. அதில் மறுபடியும் தண்ணி சேர்த்து சாம்பார் பொடி கொஞ்சம் போடுவோம். சாம்பார் பொடி கொஞ்சம் மிளகாத்தூள், உப்பு எல்லாம் சேர்த்து கலந்து விடணும். கலந்து விட்டு நல்லா கொதி வந்தோன்னா தாளிக்க வேண்டியதுதான். சாம்பார் பொடி சேர்ப்போம். சாம்பார் பொடி ஒரு ஸ்பூன். இது பருப்பு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராம் இருக்கும். அதுக்கு தகுந்த அளவு தான் இது எல்லாமே. உப்பு தேவையான அளவு. இது கலந்து விட்டு கொஞ்சமாக மிளகாத்தூள் காரத்துக்கு. வேறு புளி எதுவுமே ஊற்ற வேண்டியதில்லை. புளிப்புக்கு வந்து தக்காளி புளிப்பு போதும், அதுவே டேஸ்ட்டாக இருக்கும். மிளகாத்தூள் போட்டு நல்லா கலந்து விட்டு அது தாளித்து போட வேண்டியதுதான். தாளிப்புக்கு வந்து எண்ணெய் சூடு பண்ணி அதில் வந்து கடுகு உளுந்து போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் கொஞ்சமாக வெந்தயம் போட்டு, ஜீரகம் ஏற்கனவே நம்ம அதில் பருப்பில் போட்டு வேக விட்டதுனால இதில் ஜீரகம் போட வேணாம். அதனால் கடுகு உளுந்து கொஞ்சம் வெந்தயம் போட்டு தாளித்து, வரமிளகாய் ரெண்டு போட்டு, கருவேப்பிலை வெங்காயம் இதுங்களை போட்டு நல்லா முருக விட்டு நம்ம அந்த கொதித்த சாம்பாரை தூக்கி ஊற்றிட்டோம்னா நல்லா சூப்பரான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடும். இது வந்து இட்லி, தோசை, சாதம், சாதத்துக்குமே நல்லாயிருக்கும். எல்லாத்துக்குமே சேர்த்து சாப்பிட்லாம். இது துவரம் பருப்பும் கலந்து செய்கிறதுனால பாசிப்பருப்பு வாசனை, துவரம் பருப்பு இது ரொம்ப குழஞ்சி போய் ஒரு பாசிப்பருப்பு சாம்பார் கொஞ்சம் திக்காக இருக்கும். அந்த மாதிரி இல்லாமல் இது நல்லாயிருக்கும். சாப்பிட்றதுக்கு வாசமாக நல்லாயிருக்கும். எல்லாமே அதிலே போட்டு ஜீரகம் மிளகுலாம் வேக வச்சிடுறோமா, அதுவும் ஒரு ம ஒரு டேஸ்ட்டு தான், சூப்பராக இருக்கும்.
இதை தாளித்து எடுத்துட்டிங்கன்னா பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. சுவையான பாசிப்பருப்பு சாம்பார் ரெடி. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.